சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு மேலத்தெரு நீ நாஞ்சா கருப்பர் கோவில் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வல்லவன் அருளோடு வல்லவனோடு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியை பரிசுகளை பெறுவதற்கு பட்டமங்கல நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா,
வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்கள் கட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற காயப்பட்ட பஸ் பண்ணிங்க.
இந்த மாநில சிறப்பு பரிசாக சுப்பு பிரதர்ஸ் பட்டமங்கலம் சார்பாகவும் பட்டமங்கலம் என் எஸ் கண்ணன் கலைவாணர் கபாடி குழு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக கட்டாணிருப்பு சாந்தமூர்த்தி நினைவாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அன்னைக்கு காயப்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கீங்க.
அப்ப இந்த கோர்ட்டுக்கு உள்ள இருந்து விளையாடணுமா, வெளியில வரக்கூடாதா? அண்ணே சந்தோஷனே சந்தோஷனே
மாடு வந்து பிடிக்கிற வட மாடு வேற, மஞ்சள் வேற. வாழை பிடிச்ச உடனே துள் வேற, மூணு பேர் வாழை பிடிக்கிறான். அவனை பிடிக்கிறாங்க. நீங்க என்ன சொல்றீங்க?
அண்ணே காயம்பட்டு வீரர்கள் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ண சொல்லுங்க. விழா கமிட்டி தெளிவா சொல்லிட்டு இருக்காங்க. அண்ணே காயம்பட்டு வீரர் அண்ணே நம்பர் நம்பர் மூன்று வெளியே வாங்க. நம்பர் மூன்று வெளியே வந்துருங்க. அந்த ஃபர்ஸ்ட் எய்ட் சொல்லுங்க. சீக்கிரம் வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துகிற உங்களது கரகோசை. அண்ணே சந்தோஷனே
சந்தோஷம் ஒரு நிமிஷம் வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காலையா, ஒன்பது வீரர்களா, கட்டுடு மேலியா, கருமைங்கிற நாயகனா,
மேலும் சிறப்பு பரிசாக ஊர்வலம்பட்டி முன்னோடி குரூப் சிவா சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சீக்கிரம் கைதட்டின வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துகிற உங்களது கரகோசை. வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம ஊக்கமும் அள்ளி தந்திர வெற்றி பரிசு நிலை நாட்டிட மாட்டில் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு வல்லவன் துணையோடு வல்லவர்கள் வீரர்கள் துட்டிப்புடன் உலகம் கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியை பரிசுகளை பெறுவதற்கு மாட்டில் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீக்கிரம் கைதட்டின வீரர்களை உற்சாகப்படுத்தி சீக்கிரம் வீரர்களை காலை உற்சாகப்படுத்த தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கல நாடு சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் மேலத்தெரு நான்காம் கருப்பர் கோவில் காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலை அடக்கிய தீர்வோடு ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு வல்லவர் துணையோடு வல்லவர் வல்லவர்கள் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசுத்த பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாறு வகிக்க போவது ஒரு காளையா ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமைநிற நாயகனா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. சீக்கிரம் வீரர்களை காலை உற்சாகப்படுத்தின உங்களது கரகோசை வீரர்களை ஏற்காமல் இருந்த தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு மேலத்தெரு ஸ்ரீ நாஞ்சாகருப்பர் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கிய தீரோம் ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு வல்லவர் துணையோடு வல்லவர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளலூர் நாடு பெரியவக்கப்பட்டி கப்பல் காலை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலை சிறந்த காலை.
மேலும் சிறப்பு பரிசாக மேலூர் தொழிலதிபர் பி எஸ் இளையராஜா சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
நேரங்கள் நெருங்கிவிட்டன. காலை உரிமையாளர்கள் மாடுபிடி வீரர் காலை களமமைத்துவிடப்பட்ட ஐந்து நிமிடம் நடைபெற்றது.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
காலை களமமைத்துவிடப்பட்ட ஐந்து நிமிடம் நடைபெற்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்ற நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தலை சிறப்பு பரிசு பெறுவதற்கான மாட்டோட அடையாளம் பிடிக்கக்கூடாது. நம்பர் ஒன்று.
மேலும் சிறப்பு பரிசாக கட்டாட்டி இருப்பு சாந்தமூர்த்தி நினைவாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துவது கடுமையான போட்டியை பரிசுகளை பெறுவதற்கு பட்டமங்கல நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா,
கை தட்டுங்க. வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
பட்டமங்கல நாடு மேலத்திற்கு நான்காம் அமைப்பு கோவில் காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேரை கட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
வெள்ளலூர் நாடு வல்லவன் அருளோடு வல்லவர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியை பரிசுகளை பெறுவதற்கு பட்டமங்கல நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டிய மன்னனின் பெருநகராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற பூங்கா நகருக்கு பெருமை சேர்த்திட வெள்ளலூர் நாடு வல்லவர் துணையோடு வல்லவர்கள் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியை பரிசுத்தலை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கல நாடு வெளியார் ஸ்ரீ முத்துக்காளி அம்மா திருக்கோவிலூர் வருடாபிஷேகத்தை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கிற மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல இருபதாயிரம் பரிசு தொகையோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே
மேலும் அனைத்து மாட்டிற்கு ஒன்றல்ல இரண்டல்ல ரூபாய் பதினைந்தாயிரம் மதிப்புள்ள எல்இடி டிவிகளை சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்.
இந்த வடக்கு
கை தட்டுங்க.
வீரர்கள் காலை உற்சாகப்படுத்துங்கள். காலை சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். காலை சிறந்த காலை. வீரர்கள் சிறப்பான வீரர் சீக்கிரம்.
நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வல்லவர் அருளோடு வல்லவர் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.